ஊதினா சங்குகளே என் உலகளந்த மாயவனே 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 மாயவனே.
கருப்பா ஓடியா ஓடோடி வாயா கருப்பா.
ஐயா நீ கோட்டை கருப்ப வாடா, கோட்டை கருப்ப வாடா, என் கோபால கண்ண வாடா. இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்க, மக்கள் எல்லாம் காத்திருக்க. மாற நாட்டு கருப்பு வாடா, மாற நாட்டு கருப்பு வாடா, வாடா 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 வாடா.
கருப்பா ஓடோடி வாயா.
எப்பவ ஜனங்கள் எல்லாம் காத்திருக்க, ஜனங்கள் எல்லாம் காத்திருக்க. என் சந்தன கருப்பு வாடா, சந்தன கருப்பு வாடா. உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்க, பிள்ளை எல்லாம் காத்திருக்க. நீ பெருமையுடன் ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, வாடா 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 வா வா ஓடி. அப்பாடி உச்சி உருவத்திலே கருப்பா கருப்பா வா வா. ஐயா உச்சி உச்சி நல்ல உருவத்திலே ஒய்யாரமா காவு கொள்வா. இந்த நட்ட ராத்திரியில் என் கருப்பையா நீ நடனமா ஆட்டி ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா. ஏய் எப்பா உன் கண்ணை உருட்டிக்கிட்டு, உன் கண்ணை உருட்டிக்கிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு காசலங்க சல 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 சலங்க வாரா என் கருப்பையாமி. அங்கே சீட்டு மூட்டங்கூத்து கருப்பசாமி தங்க கலசமின்னுதி.
கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
இப்ப பூச வரும்போது
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
ஓடியப்பா, ஓடோடி வா கருப்பா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
ஓடியா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. கருப்பா வாயா வா. கருப்பா.
இவன் மலையா மாலையழகா மாமதுர பேரழகா.
மலையா மாலையா அழகா மாதுர பேரழகா.
ஓடியா மலையா மாலையழகா மாமதுர பேரழகா.
மலையா மாலையா அழகா மாமதுர
ஓடியா கருப்பா.
இவன் சிலையாக நிற்கிறானே தெய்வமாக கருப்பசாமி.
பேரழகா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏய் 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 ஏய்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஓடியா.
கருப்பா.
எப்படி வெள்ள நல்ல குதிரையில வெள்ள நல்ல குதிரையில என் கருப்பையா வீச்சருவா ஏந்தி வாடா. உன் வெள்ள குதிரையில என் கருப்பையா பைய கொடுத்துரு, பைய கொடுத்துரு, பைய கொடுத்துரு, மணி பஸ் கொடுத்துரு, உன் வெள்ள கொடுத்துரு. வெள்ள குதிரையில இந்த மாதிரி பகடா கடா இருந்திருக்கியா? பகடா வச்சுதான் கொடுத்துரு. என் கருப்பையா வீச்சருவா ஏந்தி வாடா, ஏந்தி வாடா, ஏந்தி வாடா.
ஓடியா கருப்பா.
நல்ல குதிரையிலே நல்ல குதிரையிலே ஐயா வீச்சருவா கொண்டு வாடா.
நல்ல நல்ல குதிரையிலே ஐயா வீச்சருவா கொண்டு வாரா. நல்ல நல்ல குதிரையிலே ஐயா வீச்சருவா கொண்டு வாரா.
எப்ப உனக்கு ஆள தலைமாடு ஆள குட்டி கால் மாடு. என் கருப்பையா குதிரை தலைமாடு குதிரை குட்டி கால் மாடு.
ஓடு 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 கருப்பா, வாடா வாடா வாடா.
எப்ப உனக்கு சேனத்தலமா ஆடு சேன குட்டி கால் மாடு, அங்க சிங்கத்தலமா ஆடு என் கருப்பையா உன் சிங்க குட்டி கால் மாடு. ஏடா எப்பா உன் கோபத்தை என்கிட்ட காட்டாத, உன்னை பாடும் பிள்ளை நானு, என்ன பயம் காட்டாத. இவன் வெட்ட கருப்ப வர்றான்,
கருப்பா
வெட்ட கருப்ப வர்றான், இவன் வெள்ள குதிரை ஏறி வர்றான்.
கருப்பா வேட்ட கருப்பா வரா, இவன் வெள்ள குதிரை ஏறி வரா. வேட்ட கருப்பா வரா, இவன் வெள்ள குதிரை ஏறி வரா.
அதோ வர்றான் இதோ வர்றான் ஆவேசமா ஆடி வர்றான்.
அதோ வரா இதோ வரா ஆவேசமா ஆடி வரா.
அதோ வர்றான் இதோ வர்றான் ஆவேசமா ஆடி வர்றான்.
அதோ வரா இதோ வரா ஆவேசமா ஆடி வரா.
இவன் முத்தாண்டி குப்பத்திலே சிக்கி விளையாடி வரான்.
ஓடு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஓடி கருப்பா
எப்ப எனக்கு தாவுதெல்லாம் உன் குதிரை தலனி எல்லாம் கிடுகிடுங்க.
கருப்பா
பாயுலாம் உன் குதிரை என் கருப்பையா அந்த பாதாளம் நடு நடுங்க நடு நடுங்க நடு நடுங்க.
ஓடி
கருப்பா
கருப்பா
அங்க பாயும் குதிரையிலே பாயும் குதிரையிலே இவன் பாதுகாக்க ஓடி வரான்.
கருப்பா பாயு குதிரையிலே பரமேச ஓடி வரா. பாயு குதிரையிலே பரமேச ஓடி வரா. ஓடு ஓடு கருப்பா கருப்பா கருப்பன சாமி வாயப்பா.
எப்பா நீ மீச முறுக்கிக்கிட்டு வெண்கொண்ட கட்டிக்கிட்டு சந்தன போட்டு விட்டு நீ சாஞ்சதொரு கொண்ட போட்டு
ஆ ஓடியா ஆ வா
கருப்பா.
ஓடிவா கருப்பா ஓடோடி வாயா.
எப்ப கருப்பா உன்னை பார்த்தா பயமா இருக்குது.
கருப்பா
கருப்பசாமி பக்கம் வந்தா, அங்க பக்கம் வந்தா, பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ளாரி கூது. பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ளாரி கூது.
ஓடோடி வாயா கருப்பா.
கருப்பா
துள்ளி வைக்கும் கால்களுக்கு தும்பப்பூ சல்லடமா அள்ளி வைக்கும் கால்களுக்கு அள்ளிப்பூ சல்லடமா.
கருப்பா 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 கருப்பா
இவன் சல்லடம் கட்டி வர்றான்,
கருப்பா
இவன் சல்லடம் கட்டி வர்றான், சந்தன கருப்பா வர்றான்.
சல்லாட கட்டி வரா ஐயா சந்தான கருப்ப வரா. சல்லாட கட்டி வரா ஐயா சந்தான கருப்ப வரா.
உனக்கு மாறு மேல சங்கிலியா, என் கருப்பையா மடி மேல வீச்சிருவா. தோல் மேல சங்கிலியா கருப்பா இந்த முத்தாண்டி குப்பத்திலே உனக்கு தொட மேல வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா.
கருப்பா ஓடோடி வாயா.
உனக்கு அருவா சொல்லி சொல்லிக்க, உனக்கு அருவா சொல்லி சொல்லிக்க ஆவேசமா ஆடி வரா.
ஓடியா அருவா சொல்லி சோலிக்க ஆவேசமாய் ஆடி வரா. அருவா சொல்லி சோலிக்க ஐயா ஆவேசமாய் ஆடி வரா. ஓடி ஓடி கருப்பா வாகுருக்கு
ஏன் அங்காளி வாசலிலே நீ ஆவேசமா வந்தவரே, காவக்காரா கோவக்காரா கருப்பையா நீ காட்சி தர ஓடி வாடா மாமா.
ஆமா கருப்பா கருப்பா
அங்காளி வாசலிலே ஆவேசமா இவன் ஆவேசமா காவ காக்க.
அங்காளி வாசலிலே இவ ஆவேசமாய் காவ காத்து. அங்காளி வாசலிலே ஐயா ஆவேசமாய் காவல் காத்து. கருப்பா
என் மலையனுற வாசலிலே என் மங்களமா காவல் செய்ய.
கருப்பா மலையனூரா வாசலிலே ஐயமங்கலமா காவல் செய்ய. மலையனூரா வாசலிலே ஐயமங்கலமா காவல் செய்ய.
எப்ப அவன் கண்ணை உருட்டுக்கிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு கால்நடையா ஓடி வரான்.
கருப்பா
காசலங்க கலகலக்க என் காவக்காரன் கருப்பையா. கோடாலி பல்லழகா கருப்பா பல்லழகா பல்லழகா கோழி முட்டை கண்ணழகா என் கருப்பா கோழி முட்டை கண்ணழகா.
கருப்பா.
அப்பா கோடாலி பல்லழகா கருப்பா பல்லழகா பல்லழகா கோழி முட்டை கண்ணழகா எப்பா கோழி முட்டை கண்ணழகா. நீ மாந்தளம்பூ பல்லழகா ஐயா பல்லழகா பல்லழகா என் மாமதூர பேரழகா ஐயா மாமதூர பேரழகா. டை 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 டை. எப்பாடி கச்சனல்ல வருந்து கட்டி ஐயம்மா வரிஞ்சு கட்டி வரிந்து கட்டி காலம் மாத்தி ஆடி வாரான் கருப்பங்கால மாத்தி ஆடி ஆடி வர்றான்.
கருப்பா
கருப்பா ஓடியா ஓடோடி வாயா கருப்பா.
முன்னோடு காவலாக காவல் கருப்பு.